ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 198. ஓம் ஊர்த்வபத்தத்விகேதனாய நமக. தமது இருப்பிடமான மசூதிக்கு மேல் உயரத்தில் இரண்டு கொடிகளை பறக்க விட்டவருக்கு நமஸ்காரம். கோபால்ராவ் குண்டு என்ற ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் பாபாவின் திருவருளால் புத்திர பாக்கியம் பெற்றார். அவர் பாபாவிடம் அதிக விசுவாசமும் பக்தியும் வைத்து அவரை கொண்டாடும் வகையில் ஒரு உருஸ் விழா நடத்த விரும்பினார். பாபாவிடம் அனுமதி பெற்று மேலும் சில பக்தர்களுடன் இணைந்து ராம நவமி தினத்தன்று இந்த விழாவை கொண்டாட ஆரம்பித்தனர். அதையொட்டி ஒரு ஊர்வலம். இந்த ஊர்வலத்தில் இந்துக்கள், முஸ்லிம்கள் இரு சாரருமே கலந்து கொள்வார்கள். பாபா தமக்கு கிரக பலன்களையும் மீறி அருளாசி வழங்கி குழந்தைகள் பிறக்க அனுகிரகம் செய்ததற்கு தமது நன்றி உணர்வை வெளிப்படுத்தும் வகையில் தாமோதோர் சாவல்ராம் ராசனே என்ற பக்தர் ராம நவமி அன்று நிகழும் கொடி ஊர்வலம் விழாவிற்கு இரண்டு நெடிய கொடிகள் தயாரித்து அளிப்பதற்கு ஏற்பாடு செய்து அந்த ஊர்வலத்திற்கான செலவையும் அவரே ஒவ்வொரு வருடமும் ஏற்று வந்தார். இந்த இரண்டு உயர்ந்த கொடிகள் நேர்த்தியாக அலங்கரிக்கப்பட்டு மசூதியிலிருந்து சீரடி வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு முடிவாக மசூதிக்கு கொண்டு வரப்பட்டு உயரத்தில் கட்டப்படும். இந்த இரண்டு கொடிகளும் இந்து முஸ்லிம் மத இணக்கத்தை பாபா உண்டு பண்ணியதை எடுத்து காட்டுகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.